ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். சம்பா ரவை சொரக்காயை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். வளர்கிற பசங்களுக்கு வாரத்தில் ஒன்று அல்லது ரெண்டு நாள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு நான் சம்பா ரவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒன்று அல்லது ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் தூசியெல்லாம் நிறையா இருக்கும். ரெண்டு தடவை கழுவிக்கங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் ரவை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊறட்டும். இது ஊறுற டைமுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணினீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். முப்பது பூண்டு பல் எடுத்துக்கோங்க. நான் சின்னது பெருசுமாக கலந்து முப்பது பல் எடுத்திருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒம்பது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே இப்போ நல்லா வதக்கி விடுங்க. பூண்டும் மிளகாயும் நல்ல கலர் மாதிரி வரணும். நல்லா டார்க் கோல்டன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு எந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கியிருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் நீங்கள் எண்ணெயிலேயே. இந்த ஸ்டேஜில் சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் பத்து அல்லது பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கணும். அதே போல் கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டிருக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சின்ன துண்டு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே போல் தண்ணியும் சேர்க்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு அரையில அப்படின்னா மட்டும் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கணும். இப்படி அரைச்சாதான் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
இது வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. அதனால் நல்லா திக்காக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை வந்து தாளிக்க தேவையே இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். இதில் மேலே மட்டும் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சம்பா ரவை நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வந்துடலாம். தண்ணி வடிகட்டிட்டு வந்துட்டேன். இதை ஒரு தடவை கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக மசிச்சிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்கோங்க. கரண்டியோட அந்த பின்பகுதியை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்படி மசிக்க கஷ்டமாக இருந்தால் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. ஆனால் நல்லா திக்காக தான் அரைக்கணும். அதே போல் நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன், பொடியாக கட் பண்ணது. துருவுன கேரட் ரெண்டு சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். துருவுன சுரக்காய் சேர்த்துக்கிறேன். சுரக்காய் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் சுரக்காய் தான் எடுத்திருந்தேன், அதை தான் துருவி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுடைய விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணினீங்க அப்படின்னா சொரக்காய் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வரும். அந்த தண்ணி வந்து நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால நல்லா அழுத்தி மசிச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு லூஸாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். ரொட்டி மாரி செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லா வரும். இப்போ தோசைக்கல்ல இங்கே நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மெல்லிசாக திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக திரட்டி விடலாம். சம்பா ரவை முழுசு முழுசாக இருக்கே, திரட்ட வருமா, நம்ம திருப்பி போடும் போதெல்லாம் உடையுமா அப்படின்லாம் கேட்டால் கண்டிப்பாக உடையாது, சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா திரட்டி விட்டுக்கணும். இப்போ திரட்டி விட்டாச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். உருளைக்கிழங்கு நல்லா துருவிட்டு தண்ணியை பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இல்லை கீ பிடிக்கும் அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க. பட்டர் யூஸ் பண்ணி கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். மூணு அல்லது நாலு நிமிஷம் ஆகுங்க ஒரு ரொட்டி குக் ஆகிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா குக் ஆகிருக்கு. இன்னொரு சைடு திருப்பி போட்டு அந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த சைடு திருப்பி விட்டதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேகட்டும். அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க, பொறுமையாக குக் ஆகட்டும். இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. வெளியில் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சம்பா ரவையை யூஸ் பண்ணி நான் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதுக்கு வந்து இந்த சட்னியும் நல்லாயிருக்கும், அல்லது இட்லி பொடி வச்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சம்பா ரவையை முழுசாக சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஊற வச்சுட்டு ஒன்றும் பாதியமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். இது போல் புதுசு புதுசான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் டெய்லி அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.